எக்ஸலண்ட், ரொம்ப பிரமாதமா வாசிச்சீங்க sir.
Thank you, thank you.
Beautiful sir. Wonderful sir.
இந்த மாதிரி நீங்க எல்லாம் என் வாயால பாராட்டு பெறணும். அந்த அளவுக்கு ஆர்வத்தோட பியானோ கத்துக்கணும். ஓகே, அப்போ நாளைக்கு மீட் பண்ணலாம்.
Okay sir. Okay.
See you.
என்ன சார்? என்ன சார்? என்ன சார்?
Nothing, all right. சும்மா ordinary cold, that's all.
கோல்டா?
Yes.
Just a minute.
Please Nirmal, கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
டாக்டர்ஸ், எனக்கு ஒண்ணு இல்லை, என்ன விடுங்க ப்ளீஸ்.
இருங்க நிர்மல், கொஞ்சம் சைலண்ட்.
ஏன் டாக்டர்ஸ் என்ன இப்படி சித்திரவதை பண்றீங்க? I am all right.
நீங்க ஆல் ரைட்டா இல்லையாங்கிறத நாங்கெல்லாம் முடிவு பண்ணோம். Come on doctor. இப்ப நான் சொல்றேன், you are all right. கொஞ்சம் ரெஸ்ட் மட்டும் எடுத்துக்கணும். ஓகே?
டாக்டர், என்னாச்சு டாக்டர்? இப்ப எப்படி இருக்காங்க?
பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, வெறும் கோல்டு தான். அவர் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்.
மாஸ்டருக்கு ரெஸ்ட் வேணும்னு டாக்டர் சொல்லிட்டு போறாரு. அதனால மாஸ்டர் எங்க ஊட்டி பங்களாக்கு கூட்டிட்டு போப் போறேன்.
இல்ல இல்ல, மாஸ்டர் எங்க ஏற்காடு பங்களாக்கு தான் கூட்டிட்டு போறேன்.
நிறுத்துங்கடி. மாஸ்டர் ஊட்டிக்கு ஏற்காடுக்கு தானே கூட்டிட்டு போறீங்க? நான் சுவிட்சர்லாந்து கூட்டிட்டு போறேன். நீ வேணும்னா பாரு.
ஏ மிஸ்டர், வண்டி எடு. இது உங்க தாத்தா போட்ட ரோடா? எடியா சீக்கிரம்.
இல்ல, என் மாமனார் போட்ட ரோடு. போங்கடி.
கார் நிக்கிற நிலைமைய பார்த்தா இப்ப ஒண்ணும் நகராதுடி. ஆமா ஆமா, இறங்குகடி, காரை ஓரம் கட்டிட்டு போலாம். கமோன். ம், ஒழுங்கா ஸ்டேரிங்க புடிங்க. சரியான சாவு ஜாக்கி.
பாவீங்களா, சரியான வானர பட்டாளங்களா இருக்க.
ஏ மிஸ்டர், இது உங்க வண்டியா?
ஆமா,
முதல்ல இதை வித்துட்டு ஒரு மாட்டு வண்டியை வாங்கி நல்லா ஓட்டிட்டு போங்க.
என் ரெண்டாவது பொண்டாட்டி மாட்டு வண்டியா? ரோட்ல ஆம்பளைங்க நடமாட முடியாது போல இருக்க. இது வேற.
என்ன மாஸ்டர் சொல்லாம கொள்ளாம ஓடி வந்து இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
நீ இருந்த வேகத்தை பார்த்தா நேரா சுவிட்சர்லாண்டுக்கே அள்ளி போட்டு போயிடுவ போல இருந்தது. அதான் ஓடியாந்துட்டேன்.
திரும்ப மாட்டிக்கிட்டீங்க பாத்தீங்களா?
என்ன பண்றது, கார் திடீர்னு மக்கர் பண்ணுது.
எனக்கு தெரிஞ்சு நான் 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 நாற்பத்தி மூணு வருஷமா பாக்குறேன். இங்க எனக்கும் அதுக்கும் ஒரு வயசு தான் வித்தியாசம்.
வேற காரை மாத்தி தொலைக்க கூடாதா மாஸ்டர்?
இது எனக்கு ராசியான கார் உஷா.
அள்ளுங்க, நான் பாக்குறேன். இது தேராது.
அப்போ ஒண்ணு செய், இதை எப்படியோ கொண்டு வந்து சேர்த்துரு. நான் மாஸ்டர் அழைச்சுக்கிட்டு வீட்டுக்கு போறேன்.
ஐயோ, இது எனக்கு ரெண்டாவது சம்சாரம், யார் கையிலையும் தர மாட்டேன்.
அப்போ முதல் சம்சாரம்
பியானோ.
கரெக்ட்.
அப்போ உங்க ரெண்டாவது சம்சாரத்தோட கழுத்துல கயத்தை கட்டி என் வண்டியோட இழுத்துக்கிட்டு போவோம். இருங்க. ஐயோ, நான் ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்களே.
வாங்க master, coming.
Wow, really a very well built house. ரொம்ப பிரமாதமா இருக்கே, ரொம்ப நல்லா வச்சிருக்கே.
எல்லாம் எங்க அம்மாவோட டேஸ்ட் தான்.
அம்மா, இன்னைக்கு நீங்க வாக்கிங் போக கூடாது, ஸ்விம்மிங் போக கூடாது, டான்ஸ் கிளாஸ் கூட போக கூடாது.
என்னது வேலைக்காரன் உத்தரவு போடுறான்?
எல்லாம் எங்க அம்மாவோட உத்தரவு தான்.
அது சரி,
அம்மா, அம்மா கிட்ட ஏதாவது சொன்னியா?
லேசா தலைவன்னு சொன்னீங்கல்ல, அதை மட்டும் தான் சொன்னேன்.
தப்பி தவறி ஏதாவது சொன்னா உடனே சொல்லிடுறதா?
அதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறீங்க.
அம்மா, இன்னும் சிக்கன் சூப், இட்லி, ஹார்லிக்ஸ் இதுதானே நீங்க சாப்பிடணும்.
இதுவும் உங்க அம்மா உத்தரவு தானே?
அதை ஏன் கேக்குறீங்க, எல்லாமே எங்க அம்மாவோட உத்தரவு தான்.
மேடம், வாய் தரங்க.
இவ்வளவுதானா? இன்னும் வேற ஏதாவது இருக்கா?
டெம்பரேச்சர் நார்மல் தான்.
அப்பாடா,
இவ்வளவு இன்ட்ரெஸ்டோட மகளை கவனிச்சுக்கிற அந்த தாயை நான் இப்பவே பார்த்தாகணும்.
அதான் முடியாதே, அவங்க வெளியூர்ல எல்லாம் இருக்காங்க. அப்பப்ப ஆர்டர் மட்டும் ட்ரங்கால வரும்.
ஏன் அவங்க உன் கூட இருக்கக்கூடாதா?
அவங்க இல்லாதப்பவே இவ்வளவு கண்ட்ரோல் இருக்க, பக்கத்துல இருந்துட்டா அவ்வளவுதான். அதனால என் கூட இருக்க வேண்டாம் சொல்லிட்டேன்.
பாவம், ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பாங்களே.
எங்க அம்மாவா? நீங்க ஒண்ணு மாஸ்டர், கிணத்துல குதிச்சாதான் தன் மகளுக்கு சந்தோஷம்னு அவங்க மனசுல பட்டா அப்படியே குதிச்சிருவாங்க.
என் சந்தோஷத்துக்காக எந்த தியாகத்தையும் எப்பவும் செய்ய தயாரா இருக்காங்க.
இப்படி ஒரு தாய் கிடைக்க நீ உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சிருக்க.
ஓ, உடுத்து வச்சிருக்கீங்களோ இல்லையோ, காக்கா ஆற நல்லா எடுத்து வச்சிருக்கீங்க.
என்னோட கார் எங்கப்பா?
நல்லா ஆயிரம் கடையா பார்த்து அள்ளி விட்டுட்டேன்.
ஏ
ஆள்ல விழுந்து பாப்பா அனத்தை வாங்கிட்டு வந்தேன்.
அட பாவி, அது என்னோட ரெண்டாவது சம்சாரம்னு சொன்னேன்.
வயசான சம்சாரங்க. அடிக்கடி டாக்டர் வீட்டுக்கு போறதை விட ஒரே அடிக்கா அள்ளிடலாம் பாருங்க.
உன்ன
போறேங்க மாஸ்டர், உங்களுக்கு கார் தானே வேணும், என் காரை எடுத்துட்டு போங்க ப்ளீஸ்.
இதை நான் எப்ப திருப்பி கொடுத்தாலும் மறுக்காம வாங்கிக்கணும். ஓகே,
அத அப்ப பாத்துக்கலாம்.
வரேன், பாய்.
அப்பா அம்மாவுக்கு அர்ஜென்ட் கால் போடட்டுமா?
எதுக்கு
எனக்கு மூளை இருக்குமா?
அவசரப்படாத? அவரை காதலிக்கிறத நானே சொல்லணும்னு அவர் நினைக்கிறாரு, அவரே கேட்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன நினைக்கிறேன் தெரியுமா?
இங்க பாருங்கடி, காரை எப்படி நிறுத்திருக்கான்னு.
சரியான குடாக்கார் பம்புல இருக்கு. இவன் எப்ப வந்து நாம எப்ப காரை எடுக்கிறது?
ஏய், இந்த கார் யாருதுன்னு தெரியுமா? பார்த்த ஞாபகம் இருக்கு, ஆனா எங்க பார்த்தோன்னு தான் தெரியல. மண்ணா கட்டி அன்னைக்கு சிக்னல்ல காரை குறுக்க நிறுத்தி நம்ம கிட்ட வாங்கி கட்டிக்கல, அவனோடதுதான். கரெக்ட். இன்னைக்கு வேணும்னு இங்க காரை நிறுத்திருக்கான், அவனை சும்மா விடக்கூடாது. ஏய், ஆளுக்கு ஒரு வீல் காத்து புடுங்கி விடுங்கடி. கமான் எஸ்ஏ.
ஐயோ, நிறுத்துங்க நிறுத்துங்க. ஏங்க நீங்க பொம்பளைங்க தானா? ஊரா விட்டு காத்தெல்லாம் புடுங்குறீங்களே, என்ன பைத்தியமா புடிச்சு போச்சு? காத்தை ஏன் புடுங்குறீங்க?
இங்க பாருங்க மிஸ்டர், இது எங்க சொந்த விஷயம். இதுல எல்லாம் நீங்க தலையிட வேணாம், உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. Come on.
ஐயோ, யாராவது வாங்களே, என் வண்டியை காப்பாத்துங்களேன்.
என்ன சார் என்னாச்சு?
இந்த பாத்தீங்களா சார், இந்த வானர பட்டாளங்களாம் வந்து என் வண்டி எப்படி நாசமாக்குதுன்னு.
இது உங்க வண்டியா?
பின்ன ஊரா விட்டு வண்டியா இருந்தா நாயமா இப்படி லப லபன்னு கத்துறேன்?
அப்போ இது உங்க வண்டி இல்லையா?
இல்ல, இத நான் வித்து ரொம்ப நாள் ஆச்சு.
சாரி சார், இந்த ஆளு எப்பவும் காரை குறுக்க நிறுத்தி வழிமறிக்கிறதா வேலை. அப்படித்தான் நிறுத்திருக்காருன்னு நினைச்சு காத்து புடுங்கிட்டோம்.
புடிங்க விட்டது இருக்கட்டா, இப்ப நான் என்ன பண்றது?
பேசாம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்.
ஐயோ, அவசரப்படாதீங்க, நாங்கெல்லாம் கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த ஆள் பேச்ச கேட்டுக்கிட்டு அப்படி எப்படி பண்ணிடாதீங்க.
அப்போ இந்த வண்டி ஒரு விலை போட்டு வாங்கிக்கோங்க.
தம்பி சொல்ற நியாயம் தான், கூட வந்தா கொடுத்துட்டு போறேன்.
இப்போ நாங்க அவ்வளவு கேஷ் கொண்டு வரலையே.
அப்போ ஒண்ணு செய்யுங்க சார், பம்ப் இருந்தா எடுத்து கொடுங்க, நாலு வீலுக்கும் காத்தடிக்கணும்.
அத வேணா செய்யறோம் சார்.
எந்தெந்த வீல்ல யார் புடுங்கி விட்டீங்களோ அந்தந்த வீல்ல அவங்க அவங்க தான் காத்தடிக்கணும்.
தம்பி சொல்றது கரெக்ட்.
பூசுறேன்.
போதும் போதும் நிறுத்திடி. இதுக்கே இப்படி அலறீங்களே, இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த ஆள் வந்து வாசிச்சா என்ன அலறல் அலற போறீங்களோ?
ஒண்ணு மட்டும் ஷூர்டி, அந்த ஆளு இந்த அளவுக்கு மட்டமா வாசிக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
என்னங்கடி சேம் சைட் கோல் போடுறீங்க? ஏய் ஆள் வந்தாச்சு. நான் சொன்ன செட்டப்லாம் ரெடி தானே? Ready. Okay come.
Success. நீ சொன்னால கூட்டம் வந்துட்டமா? Nirmal, come in. என்ன நிர்மல் அப்படி பாக்குற? She is my daughter Radha. அதெல்லாம் அவளுடைய பரிவாரங்கள். ராதா, மீட் மிஸ் நிர்மல், நீ சொன்ன பியானோ மாஸ்டர்.
பியானோ மாஸ்டரா? ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே.
பின்ன எப்படி தெரியுது?
மார்கழி மாசத்து பஜனை கோஷ்டியில ஒத்து ஊதுற பையன் மாதிரி இருக்கு. ஐயோ பாவம்.
நிர்மல், don't mistake. என் மகன் எப்பவுமே பிராங்க் தான்.
ஓ, don't worry. உங்க மகன் ரொம்ப பிராங்க்னு எனக்கு நல்லா தெரியும்.
எப்படி?
இப்போ இவங்க வரவேற்ற முறையில இருந்தே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
Sorry, come in, take your seat please. ஆமா, என்ன சாப்பிடுறீங்க? Hot or cold?
As you like.
Ardhanari, சாருக்கு சூடா ஒரு கப் காஃபி கொண்டா. By the by, meet my friend. ஏய் வாங்கடி. சசி, கலா, ரேகா, லக்ஷ்மி, பத்மா, இவங்கெல்லாம் என் கிளாஸ்மேட்ஸ்.
கிளாஸ்மேட் கிளாஸ்மேட்னு சொல்றாளே தவிர ஒரு நாளாவது கிளாஸுக்கு போனதை நான் பார்த்ததே கிடையாது. படிக்கிறது கூட பார்த்தது கிடையாது. எப்ப பாரு கார் எடுத்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஊரை சுத்திட்டு இருக்கிறதா இவ்வளவு வேலை.
Thanks.
என்ன சார், காஃபில சர்க்கரை ஏதாவது குறைச்சலா இருக்கா?
இல்ல இல்ல, உப்பு தான் அதிகமா இருக்கு. Doesn't matter.
என்னம்மா இப்படி பண்ணிட்டேன்? சாரி நிர்மல், என் மகன் எப்பவுமே இப்படித்தான். Take it easy.
Oh, it's all right. ஆ, பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
Okay, come on.
Sir, paper. நான் பழைய பொசிஷன் வரணும் அரை மணி நேரம் ஆகும். அப்படியே பிரிச்சு காட்டு. அறிவு கட்ட முண்டம், தலைகீழா பிடிக்கிறாடா. நேரம் புடி. முண்டம் முண்டம், நான் படிக்கிற மாதிரி தலைகீழா புடியாடா. மந்திரி சபை நிலைமைகள் தலைகீழ் மாற்றம். இது நேரா இருந்து படிக்க வேண்டிய விஷயம்.
சார்
என்ன வேணும்?
வேலை வேணும்.
இது எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் இல்லையே,
தெரியும் சார். இங்க டிரைவர் வேலை இருக்குன்னு சொன்னாங்க சார்.
அது பக்கத்து வீட்டுல.
எந்த வீடு தானே சொன்னாங்க சார்.
இங்க என்ன பண்ணி போலாம்.
நீங்க மனசு விட்ட செய்யலாம் சார்.
மனசு மட்டும் வச்சா பத்தாது, மாசமா சம்பளத்தை கொடுக்கணுமே.
கண்டிப்பா. அதுதான் வேலையே செய்கிறது. அப்ப பணம் தானே முக்கியம் சார். சார், எனக்கு வேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடுவேன் சார்.
எனக்கு கோயில் கட்ட பணத்தை வச்சுக்கிட்டு வேற வேலை ஒண்ணு தேடிக்க, நீ போலாம்.
நீங்க வேலை கொடுக்கறேன் திறந்து விட்டு போக மாட்டேன் சார்.
என்ன மேன் உண்ணாவிரதம் இருக்கிறியா? இப்படி அடம் பிடிச்சா வேலை ஒண்ணு எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க? தருவான் தருவான்,
என்ன தருவான்?
ஒருத்தா தருவான்.
யாருப்பா புது ஃப்ரெண்டா?
மண்ணாங்கட்டி வேலை வேணும்னு கழுத்து இருக்கான்.
நீயா? நீ எங்கப்பா இங்க?
உஷா அம்மா இறந்த பிற்பாடு அங்க என்ன வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க தம்பி. நான் இப்ப நாயா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சார், இவருக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்க.
நீ சொன்னா மாட்டேன் நான் சொல்ல போறேன். உன் டிரைவர் லைசன்ஸ் எங்க?
அதை அடமானம் வச்சுதான் அஞ்சாறு நாளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதை கூட அடம் பிடிக்கிறானா?
மாமா மனுஷனை தவிர எல்லாத்தையும் அடகு பிடிக்கிறாங்க.
இது ஒரு குவாலிபிகேஷனே போறோம். You are appointed. நம்ம காரை மட்டும் அடமானம் வச்சிடாத.
என்னப்பா நிர்மல் கொஞ்ச நாளா மனசு சரியில்லாம இருக்காரு. ஒரு சேஞ்சுக்கு எங்கேயாவது பிக்னிக் போயிட்டு வரலாமா?
மாங்காடம்மன் கோயில் போலாமா?
உங்களை அங்கேயே டிராப் பண்ணிட்டு நானும் நிர்மலும் மகாபலிபுரம் போறோம்.
ஆ, நானும் மகாபலிபுரம் வருவேன்.
மாமா அங்காட்டம்மன் கோயில்ல என்ன இறக்கி விட்டுருங்க சார்.
எதுக்கு?
வேலை கிடைச்சா வாரேன்னு ஆண்டிக்கிட்டேன்.
அதுக்கு தனியா ஒரு நாள் பஸ்ல போய் வேண்டிக்க. நாளைக்கு மகாபலிபுரம் போகணும், கார் ரெடி பண்ணு போ.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசும் போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை. பங்கஜா நீயா? நான் யாரும் பயந்துட்டேன் தெரியுமோ இல்லையோ?
வக்கீலா லட்சணமா உட்கார்ந்து லா புஸ்தகத்தை படிக்காம பாரதியார் பாட்டை பாடிட்டு இருக்கேளே, என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்னு?
அடியே, லாப படிச்சு படிச்சு எனக்கு அலுத்து போயிடுச்சு. சேஞ்சுக்காக பாரதியார் பாடல படிச்சேன். இத படிச்சாலே தனியா ஒரு வீரம் வருதுரே.
அடடடடடட, பார்த்தேனே.
என்னத்த
உங்க மேல கேஸ் கட்டு விழுந்ததும் போட்டேலே ஒரு அலறல். அப்பவே பார்த்தேன் உங்களுக்கு வந்த வீரத்தை.
அடியே, அங்குசத்தை பார்த்தா யானைக்கு பயம், பங்கஜத்தை பார்த்தா இந்த பாரத்லாவுக்கு பயம். என்னடி செய்யறது? ஆ, கோர்ட்ட பார்க்கணும் என் வீரத்தை.
ஆமாமா, எனக்கு நல்லா தெரியுமே, படிச்சது பாரட்லா, பட்டம் வாங்குது ரவுடின்னு.
என்னடி செய்யறது? கோர்ட்ல ரவுடித்தனமா நான் ஆர்கியூ பண்றேன்னு எவனோ சொல்ல போய் என் பேரோட ரவுடிங்கிற பட்டமும் சேர்ந்துடுத்து. ரவுடி ராஜகோபாலைன்னு சொன்னாதான் இந்த லோகத்துக்கே புரியுறதுன்னு.
சார்,
யாரா நீ?
ரவுடி ராஜகோபால வீடு தானே, அவர் இருக்காரா?
கட்டையில போறவன் எப்படி கேக்குறான் பாருங்க, நாக்க புடுங்கிக்கலாம் போல இருக்கு.
அவசரப்பட்டு நாக்க புடிங்கிடாதே, அப்புறம் சாப்பிட முடியாது. பொறுமையாரு. நான் தானே அந்த ரவுடி. என்ன விஷயம்?
அத்திய வந்து நீங்க எங்க முதலாளியாம ஒரு கேஸ் விஷயமா பாப்பா ஆக்க வந்திருக்காங்க.
சத்தியவதியா? எங்கேயோ கேள்விப்பட்ட நேமா இருக்கே. சரி வர சொல்லு.
கொஞ்சம் நில்லுப்பா. எங்க ஆத்துக்காரோட ஃபீஸ் எல்லாம் எப்படின்னு தெரிஞ்சும் தானே வந்திருக்கேன். ஒரு மணி நேரம் ஆர்கியூ பண்ண பத்தாயிரம் ரூபாய் வாங்குற ஒரே வக்கீல் ஐயா தான்.
எரிஞ்சுதான் வந்தேன்.
பின்னையே நிக்கிற, போய் அவளை வர சொல்ற. போ போயண்டா.
ம்.
கேட்டியாடி உங்க ஆத்துக்காரன் பெருமைய? ரவுடி ராஜகோபாலா கொக்கோனா.
ஈஸ்வரா, ரவுடின்னு ஊர் சொல்றது போறாதா, நீங்க வேற சொல்லணுமா?
வாங்க வாங்க வாங்க, கமின் கமின், உட்காருங்க. Take your seat.
Thank you.
Sit down, sit down.
என் பேரு
எனக்கு நன்னா தெரியும். கேஸ மட்டும் சொல்லுங்க, மத்த விஷயம் நான் கவனிச்சுக்கிறேன். ஏடி பங்கஜம் பேசாம நின்னுட்டு இருக்கேன். வந்தவாளுக்கு ஏதாவது குடிக்க கொண்டாடி போடி. செத்தேரு. என்ன சாப்பிட்டாலும் காப்பியா டீயா ஓவலா போன்விட்டாவா ஹார்லிக்ஸா பூஸ்ட்?
தெரியுங்கோ, நம்ம ஆத்துல காஃபி மட்டும்தான் இருக்கு.
அப்ப அதையே கொண்டாடி. எங்க ஆத்துல காபி ஒன்று தான் சாப்பிடுவோம், மத்ததெல்லாம் முட்டை கலந்துருக்கும், அது பிடிக்காது. ஆமா கேச சொல்லுங்க. ரொம்பவும் பெக்கூலியர் கேஸா இருக்கே. என் நண்ட வந்துட்டோம் இல்லையோ, கவலையை விடுங்க.
எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, தன்னை பாபுன்னு சொல்லிக்கிறவன் நிர்மல் தானே நீங்க நிரூபிக்கணும். என் மகளுக்கு வாழ்க்கை கிடைக்கணும்.
அம்மா, இது வரைக்கும் நான் ஆயிரம் கேஸ்ல அப்பியர் ஆயிருக்கேன், ஃபெயிலியர்ங்கிறதே கிடையாது.
அதனாலதான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
You don't worry, இந்த கேஸ நான் தூள் கிளப்பிடுறேன். காப்பி சாப்பிடுங்க.
என்ன
கேஸ் கட்ட மட்டும் அவராண்ட கொடுங்க, நோட்டு கட்ட என்னால கொடுத்துருங்க.
அப்படி எங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட், சுட்டு அங்கே கட்டு இங்கே மாத்தி கொடுத்துட்டே இந்த காப்பி கூட எனக்கு கிடைக்காது. சாப்பிடுங்க, விளக்கெண்ண மாதிரி இருக்கும்.
காட்டப்பட்டிருக்கும் பாபு கோடீஸ்வரி சத்தியவதியின் ஒரே மகன். பாபுவை போல் உருவமுள்ள நிர்மலை ஸ்வீகாரம் எடுத்துக்கொண்ட காரணத்தால் பாபு நிர்மலை கொலை செய்திருக்கிறான். இது சந்தேகத்திற்கிடமில்லாமல் போலீஸ் தரப்பில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. குற்றவாளியின் தன் குற்றத்தை ஒப்புக்கொள்வதால் தக்க தண்டனை அளிக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இதை நான் பலமா ஆட்சேபிக்கிறேன். I am sorry. Yes, proceed. Your honour, குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் இந்த நபர் பாபுவே இல்ல. சத்தியவதிக்கு பாபுங்கிற பேர்ல ஒரு புள்ளையே கிடையாது. அத்தனையும் கற்பனை. தன் பொண்ணு தற்கொலை பண்ணிட்டாங்கிற ஒரே காரணத்தினால நிர்மலை எப்படியாவது பழிவாங்கணுங்கிறதுக்காகத்தான் சத்தியவதியால பொய்யா உருவாக்கப்பட்ட ஒரு மனுஷன் தான் பாபு. அந்த பாபு உருவாக்கி விட்ட அத்தனை பேரும் கோர்ட்ல ஆஜராயிருக்கா. வேணும்னா இங்க கேள்வி கேட்டுக்கலாம்.
அப்போ
இருடா இரு. அப்போ காருக்குள்ள இருந்த பணம் யாரது? வரலாம், கேள்வி வரலாம்.
சத்தியவதியோட நர்சிங் ஹோம்ல சமீபத்துல இறந்து போன ஒரு அநாத பணத்தை காருக்குள்ள வச்சு எரிச்சு அதுதான் நிர்மல் நம்ப வச்சுட்டான் சத்தியவதி. அந்த சத்தியவதிய எப்படியாவது பழிவாங்கணுங்கிறதுக்காகத்தான் தன்னை பாபுன்னு சொல்லிக்கிறானே தவிர இந்த பையன் நிர்மல் தான். நிர்மல் கொல்லப்படலை. Thank you your honour.
இத பத்தி நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா?
நிறைய சொல்ல விரும்புறேன். நிச்சயமா நான் பாபு தான். நான் தான் நிர்மலை கொன்னேன். அவன் பிணத்தை கார்ல போட்டு கொளுத்துனேன். எங்க அம்மா என்ன எப்படியாவது இந்த கொலை குற்றத்துல இருந்து காப்பாத்தணுங்கிறதுக்காகத்தான் கதையே மாத்துறாங்க. அது தப்பே இல்லை. காரணம் தாய்ப்பாசம்.
ஏய், இந்த லோகத்துல எந்த குழந்தை எங்க பிறந்தாலும் உடனே ஜனன மரண பதிவு ஆபீஸ்ல பதிவு செய்யப்படணுங்கிறது சட்டம். நீ சத்தியவதியோட மகனா இருந்தா உன்னுடைய ஜனனம் எந்த பதிவு ஆபீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு? Come on, tell me, tell me.
நீங்க எங்க அம்மாக்கு வக்கீலா வந்திருக்கீங்களே தவிர அவங்க வரலாறு தெரியாம வந்திருக்கீங்க. எங்க அம்மா, அதாவது சத்தியவதி அம்மா, சைகோன்ல இருந்த சமாச்சாரம் உங்களுக்கு தெரியுமா?
கேள்வி நான் தான் கேட்கணும், பதில் தான் நீ சொல்லணும். பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில தான் சொல்றேன், கேட்டுக்கங்க. என்னுடைய அம்மா என்ன பெத்தது சைகோன்ல. அப்போ அந்த நாட்டுல யுத்தம் நடந்துட்டு இருந்தது. அந்த நிலையில ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை காப்பாத்தி தன்னுடைய தாய் நாட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைப்பாளே தவிர எந்த ஜனன மரண ஆபீஸ்லயும் கொண்டு போய் ரெஜிஸ்டர் பண்ண நினைக்க மாட்டான். அதனால நான் பிறந்தது எங்கேயுமே ரெஜிஸ்டர் பண்ணப்படல. அதுக்காக நான் பிறக்கவே இல்லைன்னு மாத்திரம் சொல்லிடாதீங்க.
ரொம்ப சமத்தா பேசதான் இருப்போம். எனக்கு கோவம் வந்தது உன் பல்ல உடைச்சு வேண்டாம் வருவா.
Objection my lord.
I am sorry my lord. I am sorry my lord.
வழக்கு விசாரணையை வரும் பத்தாம் தேதி ஒத்தி வைக்கிறேன்.
பத்தாம் தேதி பாத்துக்கிறேன்.
விளக்கண்ணையும் வேப்பண்ணையும் சேர்த்து குடிச்ச மாதிரி முகத்தை வச்சுட்டு இருக்கேளே, என்ன விஷயம்?
ஒண்ணு இல்லடி,
ஒண்ணும் இல்லையா? கோர்ட்ல இருந்து வந்ததும் டர்பனை கூட கைட்டாம இப்படி ஆத்திரத்தோட ஆட்டுக்கள் ஆட்டல என்னன்னு
ஒண்ணுமே இல்லைன்னா விடேண்டி.
இப்பதானே எனக்கு புரியறது. கோர்ட்ல உங்க ஆர்குமெண்ட கேட்டு எல்லாரும் கிடுகிடுத்து போயிருப்பான். ஆத்துக்கு வந்ததும் மாவாட்ட வேண்டியிருக்கேன்னு வருத்தம் வந்துட்டு போல இருக்கு. கவலைப்படாதே, இந்த மாசத்துக்குள்ள ஒரு கிரைண்டர் வாங்கிடலாம்.
ஆடி மண்டு, உனக்கு மாவாட்டுறதையோ உன் புடவையை தோச்சு போடுறதையோ நான் துளி கூட கேவலமா நினைக்கிறதே கிடையாதுடி. ஆனா என்னுடைய இருபத்தஞ்சு வருஷ சர்வீஸ்ல கோர்ட்ல ஒரு பையனை திணறடிச்சது கிடையாது. ஆனா அந்த புலி பையன் பண்ணிட்டாண்டி. அதை நினைச்சா தாண்டி எனக்கு அவமானமா இருக்கு.
ஓஹோ, அந்த கண்ணாடிக்காரி கேஸ் சொல்றேடா.
ஆமாண்டி, சொந்த மாமியார பெத்த தாயின்னு அலும்பு பண்றான், அடம் பிடிக்கிறான். நானும் என்னென்னமோ காசு பசெல்லாம் போட்டு பார்த்துட்டேன், சாதிக்கிறான்டி.
மாமியார பார்த்து அம்மாங்கிறான், சரி ஆம்பியார பார்த்து தங்கங்கிறானா?
என்னடி சொன்ன? இன்னொரு தடவை சொல்லு.
மாமியார பார்த்து அம்மாங்கிறவன் ஆம்பியார பார்த்து தங்கங்கிறானா?
அடியே பங்கஜம், அருமையான பாயிண்ட புடிச்சு எனக்கு அல்வா மாதிரி கொடுத்துட்டேடி.
நான் என்ன ரவுடி ராஜகோபாலையர் ஆம்பியார கொக்க என்ன?
ஈஸ்வரா,
ஏன்னா என்னாச்சு? கை நசுக்கிண்டா?
நாசமா போச்சு போ. நீட்டி முளைக்கி நீயும் வேற என்ன ரவுடின்னு சொல்றியேடி.
என்ன மன்னிச்சிருங்கோண்ணா, உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
நீ என்ன வேணாலும் பண்ணடி, ஆனா நீ கொடுத்த பாயிண்ட்டுக்கு உனக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். வாடி.